Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் கணபதியின் சில லீலைகளை சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது ஆறுமுக மங்கல ஆயிரம் கண் கணநாதன் என்பதாகும். ஆறுமுக மங்கலம் என்னும் தலம் திருநெல்வேலியிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கற்பகிரக பிள்ளையாரின் பெயர் ஆயிரத்தன் கணநாதன் என்பதாகும். அங்குள்ள உற்சவ கணபதியின் பெயர் ஹேரம்ப கணபதி. 5 முகமும் 10 கரமும் கொண்ட சிம்ஹவாகனர். இந்த கணபதிக்கு 1008 சூரத் தேங்காய்கள் கொடிமரத்தின் அருகே உள்ள தொட்டியில் விடுவது ஒரு பிரார்த்தனையாக இங்கே உள்ளது. பிள்ளையார் மிகவும் மகிமை வாய்ந்தவராகவும் இருக்கிறார். இத்தலத்தில் அகத்தியர் மற்றும் பல சித்தர்கள் வணங்கி பல பாடல்கள் பாடியுள்ளனர். சங்கடமே நாசமாகிவிட ஏகம்பனை சபை அதிபனோடு ரதம் கண்டு மேடத்தே கொண்டாட பொன்னனன் பொருள் குவியும் போ என்போமே என்று பதஞ்சலி யோகி இத்தலத்தில் உள்ள கணபதியை போற்றுகிறார். சித்திரை மாத பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாள் ஹேரம்ப விநாயகர் நடராஜருடன் தேரில் வருவதை நாம் தரிசித்தோமே ஆனால் தடங்கல்கள் வேதனைகள் யாவும் பருதியை கண்ட பனி இரவு போல் உடன் விலகும். பொன்னும் பொருளும் போதும் என்கிற அளவுக்கு குவியுமாம். இப்பொழுது இருக்கும் அவசர யுகத்தில் அகால வேலைகளில், அதாவது இரவு வேலைகளில் நாம் பணி செய்ய வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். மாறுபட்ட உணவுகள் அகாலத்தில் உண்பதால் வாலிப வயதிலேயே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் முதலியவை பெருவாரியாக பரவுகின்றது. மெய்கேடு அகலக் கண்டீர் பொய்கேடு படுமென்றே ஆடு பாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் பாடுகிறார். இவ்வரிகளில் பொய்கேடு என்பது சர்க்கரை வியாதி என கூறப்படுகிறது. வாரி அன்னை கருவந்த வைத வேதாந்தன் மேவி மெருகேற்ற நின்றானே ஓராயிரத்தான் கணநாதனே என்பார் அகத்தியர். ஆதிசங்கர பகவத்பாதர் ஆரியாம்பாளின் புதல்வன். இவர் வேத வித்தகன், பால சந்நியாசி, ஷண்மதத்தை ஏற்படுத்தியவர், அத்வைத சித்தாந்தத்தை மக்களுக்கு எடுத்து கூறியவர்.
இந்து மதத்திற்கு புத்துயிர் கொடுத்தவர். இவர் சங்கர அவதார ஆதிசங்கரர். அபிநவகுப்தன் ஏவிய அபிச்சாரம் போவதற்காக திருச்செந்தூர் கந்தன் மீது புஜங்கம் பாடி நலமடைந்தார். பகவத்பாதர் தனது குரு கோவிந்த பாதர் கூறியவாறு இந்த ஆயிரத்தன் கணபதியை போற்றி துதித்திட அவரது தீராத காய்ச்சல் நோய் தீர்ந்ததாம். சிவபிரானுக்கு ஜுரதேவர் என்ற நாமமும் உண்டு. அவரை துதிக்க நம்முடைய தீராத காய்ச்சல் தீருமென்பர். ஆனால் ஐந்து முக சங்கரனின் அவதாரமான ஆதிசங்கரர் தனது ஜுரம் தீர்வதற்கு ஆறுமுக மங்கள கணநாதனை, ஐந்து முக ஹேரம்ப கணநாதனை நாட வேண்டியது ஆயிற்று. ஆதிசங்கர பகவத்பாதர் தனது பிரணவ உபதேச குருவான சிவகுருநாதன் திருச்செந்தூர் முருகனை அபிச்சாரம் போகத் துதித்தார். திரிபுராசுர வதம் செய்ய கிளம்பிய சங்கரரின் ரதம் அச்சு முறிந்தது. அவர் கணபதியை சிந்தித்தார். அதேபோல் இங்கே உனக்கு ஆறாத காய்ச்சல் தருகிறேன், ஆறுமுக மங்கள கணநாதனான என்னை ஆராதி என்று நினைத்தார் போலும். நல்குவான் பணி மேன்மை, புகுத்துவான் வாரா கடனை, கொணர்வான் சகஸ்ர கணநாதன், ஆறுமுக நாடே மங்களத்தே வேண்டியாருக்கே என்று சட்டைமுனி சித்தர் கூறுகின்றார். கணபதியை சுக்லபக்ஷ சதுர்த்தி என்றும் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, அதாவது சங்கடகர சதுர்த்தி தினங்களில் வணங்குவது வழக்கம். சதுர்த்தி என்று செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வந்தால் அந்த ஆறுமுக மங்களநாதனை தரிசித்து வந்தால் மங்களங்கள் அதிகமாக பொழியுமாம். செவ்வாய் தினம் ஆறுமுக மங்கள கணபதியை நாடி தரிசித்து துதிப்பவருக்கு, பதவி உயர்வு வேண்டுபவர்களுக்கு அது சீக்கிரம் அடையச் செய்வார். மேலும் எவருக்கோ கடனாக கொடுத்த பணத்தை திரும்பப் பெற இயலாது போயின் இந்த மங்கள கணபதி அந்த கிட்டாத பணத்தை பெற்றிடச் செய்வாராம். வழக்காடு கூட்டத்து விழுபறி வெட்டி போடுமே, சித்தியும் என ஜெயத்தை ஈவான் ஆறுமுக மங்களத்தானே என்று ரோமசமுனி கூறுகிறார். நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அதற்கு தீர்வு காண பல மாதங்கள் ஆகும். முதலாவது நீதிமன்றத்தில் நமக்கான நீதி சாதகமாக வந்தாலும் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று மேலும் மேலும் இழுத்தடிப்பார்கள். தலை கருமயிர் வெளுத்துவிடும்.
இந்த இழுபறி நீங்குவதற்கு ஆறுமுக மங்கள கணநாதனை நாம் வழிபட்டால் நமக்கு வழக்கில் வெற்றி வெகு சீக்கிரத்தில் கிடைத்திடுமாம். மாட்சிமையோடு மனை கட்டுவார், சுயமணி சேர்ப்பான், பணத்தை மனம் போல் ஆக்குவான் ஆறுமுக மங்களத்தானே என்று காக்க புஜண்டமுனி கூறுகிறார். நாம் வீடு கட்டும் பொழுதோ அல்லது வீடு கட்டுபவரிடம் கொடுத்து வீடை கட்டச் செய்யும் பொழுதோ நமக்கு குறித்த நேரத்தில் அவ்வீடு கிடைக்காவிட்டால் நாம் இக்கணபதியை வணங்கிட உடனே அது சித்தியாகும். சொந்த தொழில் ஏதேனும் செய்ய முயன்றாலும் இக்கணபதியை வணங்கிட தடங்கல்கள் யாவும் அகலப்பெற்று அதற்கான உதவியும் கிடைக்கும் என்று தீர்மானமாக காக்கபுஜண்டர் பாடல் கூறுகிறது. நாமும் விரைவில் ஆறுமுக மங்களநாதனை தரிசித்து துதிப்போம். தொடர்வது பார்வதியும் சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதமும் ஆகும். இமவான் மேனை இவர்களுக்கு அவர்களுடைய தவபலத்தால் பராசக்தி தேவியே பெண்ணாக உதித்தாள். பர்வத ராஜகுமாரி ஆதலால் அவள் பெயர் பார்வதி. நன்கு வளர்ந்து திருமண வயது வந்ததும் சிவபெருமானையே கணவராக அடைய விரும்பினாள். அதற்குரிய வழி என்ன, முறையென்ன என்று தகப்பனார் இமவானை கேட்டாள். அவர் சுக்லபக்ஷ சதுர்த்தி, அதாவது அமாவாசை கழிந்த சதுர்த்தியில் விநாயகருடைய விரதம் தொடங்கி 30 நாட்கள் விரதமிருந்து 31ஆம் நாள் விரதம் முடித்து தான தர்மங்கள் செய் என்று பார்வதியிடம் கூறினார். பார்வதியும் மிகவும் ஸ்ரத்தையாக அவ்வாறு செய்ய மகா கணபதி தரிசனம் கொடுத்தார். சிவனை ஆராதித்து பதியாய் அடைவாய் என்று ஆசிர்வதித்தார். அது முதல் அமாவாசை முடிந்த சுக்லபக்ஷ சதுர்த்தி விநாயக விரதம் மிகவும் உன்னதமானது என்பது ஊர்ஜிதமாயிற்று. தொடர்வது அங்காரகன் அனுஷ்டித்த சங்கடகர சதுர்த்தி. கணபதி பக்தரான பாரத்வஜ ரிஷி தன் தவ வலிமையால் ஓர் ஆண்மகவு பெற்றார். அதனை பூமாதேவி வளர்த்தாள். குழந்தை செவ்வானம் போல் பிரகாசம் உடையவனாய் இருந்ததால் அங்காரகன் செவ்வாய் என பெயர் பெற்றது. குழந்தை பருவம் முடிந்ததும் பூமாதேவி அக்குழந்தையை பாரத்வாஜ ரிஷியிடம் சேர்ப்பித்தாள். பாரத்வாஜரும் அக்குழந்தைக்கு பிரம்மோபதேசம் செய்து அனைத்து சாஸ்திரங்கள், யோகங்கள், கலைகள் யாவும் உபதேசித்தார். பின்பு அந்த ரிஷி அங்காரகனை பார்த்து விநாயகரை துதித்து தவம் செய்யுமாறு கூறினார். அங்காரகனின் தவத்தினால் மனம் குளிர்ந்த விநாயகர் தரிசனம் தந்து என்ன வரம் வேண்டும் என வினவினார். அங்காரகன் தங்கள் திருவடிகளை மறவாது நினைத்திருக்க வேண்டினார். மாசி மாதத்தில் பௌர்ணமி முடிந்த கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியும் செவ்வாய்க்கிழமையும் ஆன அந்த தினத்தில் விநாயகர் அங்காரகனுக்கு காட்சி கொடுத்தார். இந்த தினத்தில் விரதம் இருப்பவர்களின் தீவினைகளை போக்கி மங்களம் நலமருள வேண்டினார். விநாயகரும் மனம் மகிழ்ந்து அங்காரகனை ஒரு நவக்கிரகமாக திகழ்வாய் என்றார். மகாராஷ்டிரத்தில் இந்த தினம் கணேச ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. சங்கடகர சதுர்த்தி தினம் என்ற பெயரும் பெற்றது. தொடர்வது கிருத்தவீரியனும் சங்கடகர சதுர்த்தி விரதம் என்பதாகும். கிருத்தவீரியன் என்ற அரசன் தன் மனைவியுடன் சுகமாக அரசை ஆண்டு வந்தான். ஆனால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆகையால் அவர்கள் மிகவும் மனம் வருந்தினர். யாது செய்வது என்று கவலைப்பட்ட போது நாரதர் அங்கே வந்தார். அவரிடம் தமது குறையை கூறினார்கள். அவர், அரசே, நீ முன் ஜென்மத்தில் வேத விற்பன்னர்கள் பிராமணர்களை அகங்கார அஞ்ஞானத்தால் கொன்றுவிட்டாய். இதனால் இப்பொழுது உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத கதி உள்ளது. இந்த நிலை மாறுவதற்கு அவர்கள் பரிகாரம் கேட்க சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கச் சொன்னார். பௌர்ணமி முடிந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி வரும் நாளில் ஒவ்வொரு மாதமும் விரதம் இருக்க வேண்டும். தினமும் செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்து இரவு பொழுதில் சந்திரன் உதித்ததும் விநாயகரை பூஜை செய்ய வேண்டும். இரவு நேரம் முழுவதும் கண்விழித்து மறுநாள் 6 நாழிகைக்குள் உணவு உண்ண வேண்டும். 12 மாதங்கள் இத்தகைய விரதம் கடைபிடி என்றார். அவர்களும் பூரண ஸ்ரத்தையுடன் அவ்வாறு கடைபிடிக்க சந்தான பாக்கியம் பெற்றார்கள். ஆதலால் சங்கடகர சதுர்த்தியும் சுக்ல சதுர்த்தியும் கணபதி அருள் பெற உன்னதமான விரத நாட்களாகும். வரமே நமக்கிது கண்டீர், கவலையும் வஞ்சனையும் கரவும் புலைமை விருப்பமும் ஐயமும் காய்ந்தெறிந்து சிரம்மீது எங்கள் கணபதி தாழ்மலர் சேர்த்து எமக்குத் தரமே கொல் வானவர் என்று உளத்தே களி சார்ந்ததுவே என்ற மகாகவி பாரதியின் போற்றுதலை சிந்தித்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவுறுகிறது. நாளையும் நாம் தொடர்ந்து கணபதியின் லீலைகளை சிந்திப்போம்.
இன்றைய நிகழ்வில் ஆறுமுக மங்கள ஆயிரம் கணநாதனின் சிறப்பையும் பார்வதியும் அமாவாசை முடிந்த சதுர்த்தி விரதத்தின் மேன்மையையும் அங்காரகன் அனுஷ்டித்த சங்கடகர சதுர்த்தியின் மேன்மையையும் கிருத்தவீரியனின் சங்கடம் தவிர்த்த சங்கடகர சதுர்த்தி விரதம் ஆகியவற்றின் மேன்மையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.